அதனால அப்படி முன்னால கூப்பிட மாட்டாங்க சொல்லிட்டாரு நமக்கு ஆபு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் பின்னாலேயே வந்துட்டாரு இல்லையா சரி எது எப்படி இருந்தாலும் வர முடியாத சூழ்நிலை வந்ததுக்கு காரணம் வசத்த மாளிகை இனி எல்லாம் யார் ரசிச்சா என்ன நான் ஒரு ஐம்பது அறுபது அறுபது தடவைக்கு மேல ராஜா தியேட்டர்ல இந்த படத்தை பார்த்துட்டேன் கோயம்புத்தூர்ல அதனால இந்த படத்தை பத்தி நான் இதுவரைக்கும் பேசி தேர்த்துட்டேன் நான் முதல்ல பயணங்கள் முடிவுன்னு ஒரு ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து நான் பாடும் ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து கொங்குமச்சிமெல்லு ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து மெல்ல திறந்தது கலவு இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு எனக்கு முன்னோடியா இந்த படமே இந்த படம் தான் பாட்டுகள் பாட்டுக்கேன்னு இல்லை

அந்த பல ஜீவன் படங்களை கொடுத்தவரு சிவாஜி கணேசன் அது பிளாக் அண்ட் ஒயிட்டா அது நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம் சிவாஜி கணேசன் அப்படி இல்ல முதல் படம் என்ன பராசக்தி இருபத்தி அஞ்சாவது படம் என்ன கல்வன் காதல் ஐம்பதாவது படம் என்ன சாரங்கதா இருபத்தி அஞ்சாவது படம் என்ன பார்த்தா பசிக்கிறோம் நூறாவது படம் என்ன நவராத்திரி இப்ப நூறாவது படம் என்ன நவராத்திரி அவரு சொல்றாரு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை எல்லாத்துக்கும் தெரியும்

அப்படி இல்ல டோட்டலாவே சிவாஜிவா ரசிச்சது அது எத்தனை படத்துல தெரியாது நடிக்கிறது நடக்கிறதுக்கும் வசனம் கை கைதட்டினா வாங்கின ஒரே நடிகர் சிவாஜி மட்டும்தான் இப்படி நடந்தார் கைதட்டீங்க இப்படி நடந்தார் தட்டினீங்க இப்படி நடந்தார் கைதட்டினீங்க இப்படி நட எப்படி நடந்தாலும் கைதட்டல் வாங்கின ஒரே ஆள் சிவாஜி ஃபஸ்ட்டாக நான் பேசி கைஞர்கள் சொல்வாங்க முடியாது அப்படி எல்லாம் யாருமே பார்க்க முடியாது ஒரு அதிசயம் அது தமிழில் இருந்து வேற எங்கேயுமே எந்த மொழியிலுமே போயிருந்தா அப்படி போயிருந்தா அவங்க பிறந்திருந்தாங்க இங்கே பிறந்து தமிழ் மொழி இருக்கிற மாதிரி சிவாஜி அணைத்த அவர் நம்ம சினிமா இருக்கிற வரைக்கும் இருக்கிறவர் அவர் அதனால அவர் இங்கே பிறந்தது தான் நமக்கு பெருமை அந்த விழாவில் வந்து ஒரு பேர் ராஜபாத் ராண்ட் படம் இருப்பார் அதெல்லாம் ஒரு இவனை என்ன சொல்கிறதுன்னு தெரியாது நானே எல்லா நடிகர்களிடம் ஒரு ரெட்டின் சார் முதல் கூட எல்லாத்துக்கும் எதாச்சும் படம் வாங்கிட்டேன் யாராவது நம்ம நினைக்கிற மாதிரி என் நடிப்பார்களாரு பாட்டாயிடுங்க என்னால் பார்க்க முடியல ஏன்னா எல்லா நடிகையும் நான் சிகாரி மூலயமா பார்த்துட்டேன் அது மேலே என்னால் பார்க்க முடியாது அப்படி பார்த்தேன்னு சொன்னார் போய் எங்கேயாவது நீ இங்க இங்க நினைக்கிறது என்ன நினைச்சோமோ அந்த கண்ணராசி எப்படி எழுதுறாரோ நம்ம நினைச்சத ஒரே வரியில நான் யார் உன்னை வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட இந்த பாடலா லவ் ஸ்டோரி ரொம்ப என்ன செய்ய மச்சான ஒரு படம் எடுத்த அதுல வந்து பேசறப்பா அப்பவும் ரேவதி பேசுவா இன்னும் இந்த விசித்திரம் மூச்சியே சேர்த்துட்டான் அது கதையை வச்சது காரணவசட்டை மாடி நீ ஏன் அப்படி நீ அப்படி கேட்டு கூடாதுங்கிறது எவ்வளவு வருவோ ஒரு சின்ன அதுக்குள்ளார ஒரு ஜீவன் இருக்கிறத கண்டுபிடிச்சு அவரை படமா எடுத்து சிவாஜெயனேசரை அடிப்பாருங்கிறதெல்லாம் அப்படி அவர் எப்படி குத்தாருன்னு மணிப்பாரு அது பிள்ளையா இருந்தாலும் சரி யாரு யாரா இருந்தாலும் எந்த எல்லாத்தையுமே ஒரு அவர் சிவாஜெயனேசன் ஒரு அற்புதமான நடிகர் அப்படின்னா மோட்டார் சுந்தரம் பிள்ளைன்னு ஒரு படம் அதுல ஜெயலலிதாவுக்கு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொட்டு வைத்த சுமதியன் சுந்தரியில் வர்றாரு எங்கள் கல்யாணம் கலாட்டா கல்யாணம்னு வர்றாரு காதல் கூட்டம் வர்றாரு ஜெய மகன்ல அப்படி வந்து ஒரு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூட ஒரு ஹீரோ ஹீரோவா நடிக்கிறது அந்த பொண்ணு ஹீரோயினியா போட்டுல நடிக்கிற தைரியம் இருந்த அமர் டைரக்டருக்கு தைரியம் இருக்குது ப்ரொடியூசருக்கு தைரியம் இருக்கிறோம் இல்ல அதை விட நடிகருக்கே ஒரு தைரியம் இருக்குதுன்னா அது சிவாஜி கணேசன் தான் அது அப்பாவோ பையனோ எத்தனை வில்லன் பதினேழு படம் வில்லன நடிச்சிருக்காரு சிவாஜி கணேசன் பெண்ணின் பெருமை கல்வினின் காதலி அந்த நாள் நானே ராஜா இப்படி லைனா சொல்லிட்டே போலாம் அத்தனை படங்களையும் அப்புறம் வில்லனா நடிச்ச அப்போ வில்லனோ கதாநாயகனோ அப்பாவோ வேற வேற ஞான உலகன்னா அது வேற அப்பா தெய்வமா கண்ணா அது வேற அப்பா உயர்ந்த மனிதனா அது வேற அப்பா பெண்ணின் பெருமைன்னு அது வேற அப்பா அப்படி அப்பாவோ நாயகனோ வில்லனோ எதுவா இருந்தாலும் நடிப்புன்னு நினைச்ச ஒரே ஒரு ஆள் சிவகணேசன் மட்டும் அவர்கிட்ட மட்டும்தான் அந்த நடிப்பு இருந்தது அதுல எங்களை நாங்க சின்ன வயசா இருக்கும்போது ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசுல இருக்கும் போது இந்த வசந்த மாளிகை படம் பார்த்தா அப்ப இளைஞர்கிட்ட நான் எடுத்த பயணங்கள் முடிவதில் எப்படி ஒரு இளைஞர்களிட்ட போய் சேர்ந்ததோ அன்னைக்கு இந்தியா அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்கிட்டையும் அது இந்திய ரசீனோ சிவாஜி ரசீனோ எந்த ரசீனா இருந்தாலும் அந்த வசந்த மாளிகையை கொண்டு போய் சேர்த்துச்சு அத பார்த்து ரசிச்சோம் அது மறுபடியும் ரிலீஸ் ஆகும் போது இவங்க எல்லாம் பண்ற சந்தோஷத்தை விட நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்ன அவருக்கு இருந்த தைரியம் எனக்கு வந்து நான் வாங்கி அதை ரிலீஸ் பண்ண முடியலையேங்கிறத ஒரு ரைட் இருக்கிற முடியல எனக்கு அது தோணல பண்ணியிருக்காரு சந்தோஷம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சந்தேகம் எல்லாம் பட வேண்டியது இல்லை நல்லா இருக்கு நன்றி வணக்கம் அடுத்ததாக